Welcome back G fams, how are you all? Assalamu alaikum and good morning. Today வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஃப்ரைடேனாலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லைட்டாக குஜாலாக தான் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போது வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாக்கு போகிறோங்க. இப்போ பத்தா எதுக்கு வழக்கம் போல் ஊர் சுத்த போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. குராபின்னு அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே சும்மா ஒரு சின்ன வேலை இருக்குது, சும்மா போயிட்டு சுற்றிட்டு இருப்போம். ஏன்டா சுத்த போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நத்திங். ஸோ தபுக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஏர்போர்ட் போகிறதுக்காக வராரு. ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து பிக்கப் பிக்கப் பண்ணணும். சாப்கோ பஸ் ஸ்டாப்பு இங்கே அசீசியா கிட்ட நக்கல் ஜமாயின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அவரை போய் நம்ம பிக்கப் பண்ணணும். அதுக்கப்புறம் அவரை பத்தாவுக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் ஊருக்கு போகிறாரு, இன்றைக்கி நைட்டே போகிறாரு. ஸோ இப்போ போயிட்டு அவர் பிக்கப் பண்ணிட்டு நைட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஊருக்கு போகிறாருன்றதால போகிற வழியில அப்படியே சாக்லேட் அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் வாங்கணுங்க அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்சம் குளிக்கிறதுக்கு வசதி கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரி வாங்க தலைவரே, நம்ம ரூமே இருக்குது, நம்ம ரூம்லேயே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம நடன வந்து இப்போ இங்கே இல்லை, அவர் வந்து வேற இடத்துக்கு இப்போ ஷிஃப்ட் ஆக்கி ஜாப் வேலை மாற்றி விட்டுட்டாங்க. அவங்க தம்பிக்கிட்ட பிள்ளைகிட்ட இல்லை, அவங்க பையன்கிட்ட போயிட்டார்ல, அவங்க பையன்கிட்ட கஃபீலோட பையன்கிட்ட வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. இனிமேல் அவருக்கு புது ரூமு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த ரூம் டூரையும் நம்ம வந்து பார்ப்போம். புதுசாக ரூமு வாடகைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரூம் எப்படி இருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேவா? இப்போதைக்கு வித்தவுட் வேஸ்டிங் டைம், நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு, உடனே பஸ் நம்ம கிளம்பணும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம நேராக கிளம்பிடுவோம். வந்ததுக்கு தரமான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகிவிட்டது. எல்லாம் எல்லாமே பத்தா குராபியில் நம்ம வந்தோம். குராபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட மொத்த ஸ்பேர் பார்ட்ஸும் மொத்த தேவையான ஆல்ட்ரேஷனுக்கான பொருளும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் கிடைக்கும். ஆனால் இங்கே இப்படி ஆகும்னு சொல்லி நம்ம யாரும் எதிர்பார்க்கல. ஃப்ரைடேங்கிறதால இன்னும் யாரும் திறக்கல. ஆக்சுவலாக நம்ம மணி ஒம்போதரை ஒம்பது மணிக்கே வந்துட்டோம். எல்லாம் தொழுகைக்கு அப்புறம் தான் திறப்பாங்க போல இருக்குது. இது ஃபுல்லாக வந்து குராபி, இந்த ஏரியா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா குராபி தான். வாங்க, இங்கே ஒன்றும் கிடைக்க போகிறதில்லன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே வண்டி ஊற்றனை போட்டு கிளம்புவோம் நம்ம. இதுக்கு மேலே இங்கே ஒன்றுமே இல்லை. நம்ம இப்போ நேராக போகலாம் வாங்க. போயிட்டு எங்கன்னா ஹோட்டலில் விட்டு நாஸ்தா பண்ணுவோம். நாஸ்தா பண்ணிவிட்டு அடுத்த கட்ட வேலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஜெஃப்எம்ஏ இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒன் ஹவர் கிட்ட பாக்கி இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்துக்கு இப்போ இங்கே தான் எப்படியாச்சும் நம்ம கழிச்சாகணும். சூப்பராக வருது பாரு.
இந்த பக்கம் பாடுறோம்னா அந்த பக்கம் பார்த்துட்டு
அடி உங்க என்ன என்ன கை காமிக்கிற கபோதி? அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இங்கே பாரு நம்மள கை காமிக்கிறான் பாரு என்ன அப்படின்னு. நல்லா பண்ணுறாங்கப்பா சம்பவம்.
கேமராலே கேப்சர் ஆயிருக்கும்.
அதான் இதுதான் சொல்கிறேன், கேமராலே இருக்குது. அந்த பக்கம் பார்த்துட்டே வந்துட்டு நம்மள அப்படிங்கிறான்.
அங்கெல்லாம் பார்க்கிங் போறதோட இங்க ஃப்ரீயா இருக்கு, இங்க எங்கேயாச்சும் போட்டுரு.
சரி வாங்க போகலாம். உங்களுக்கு இங்கே பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்கும்போதே போட்டுக்கோம். வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சைட்லேயே பார்க் பண்ணியாச்சு. ஸோ இங்கே தான் இப்போ பார்க்கிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிங் போட்டுட்டோம். இப்போ இங்கேருந்து வந்துட்டு நம்ம நடந்து உள்ளே ஓடி போயிட்டு நம்ம சாப்பிடுவோம். இந்த இடத்த ரெண்டு மூணு வாட்டி உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன் ஆல்ரெடி. பார் பார் பார், தலையில் தண்ணி வந்துச்சா கக்கா வந்துச்சான்னு.
டேய் உனக்கு இருக்குது.
உழுந்துச்சு காக்கு. ஏசி தனியாக இருக்குமோ?
ஏசி இல்லை, இதை கக்கா பண்ண வேலை தான்.
இல்லை,
உள்ள உட்காந்துருக்கு ஏசி மேல ஒன்று.
இந்த பொறா படாக்ஸ்லேயே உட்காந்துருக்கு ஜி ஃபேம். தலைமையிலே ஒன்று போட்டுச்சு. இப்போ
லாக் பண்ணு.
லாக் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று போட்டிருக்கு. ஆனால் தண்ணி மாதிரி தான் இருக்குது. மோந்து பார்த்தா ஒன்றும் இல்லை, மோந்து பார்த்ததுக்கு ஒன்றும் இல்லை. சரி பார்ப்போம். கக்காவாக இருக்கக்கூடாது, இருந்தால் அதான் ஒட்டி இருக்கும். அது தண்ணி தான், ஏசியும் ஓடுதுல்ல, அதோட அந்த கம்ப்ரஸர்லேருந்து ஒழுகுது. அந்த இடத்துல புறாவும் உக்காந்துருக்கவும் நம்ம இது புறாவோட எச்சம்னு நினச்சிட்டோம். சரி ஓகே, வா வா சீக்கிரம் வா, எல்லாம் வருவானுங்க, கண்ணா பின்னாடி தான் வருவானுங்க. இந்த பக்கம் இப்போ பார்த்துட்டு ஹோட்டலுக்கு போகலாம் வாங்க ஜிஃபேம். இப்போ நம்ம ஒரு கடைக்கு வந்துட்டோம். இங்கே எல்லாம் சமோசா சமோசா மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டாரு. ஸோ அவர் அப்படியே நம்ம கூட்டிகிட்டு கிளம்ப வேண்டியதான். பாரு ஏதாச்சும் சும்மா இப்போதைக்கு லைட் ஆகிட்டேன், ஏன்னா அவர் வெயிட் பண்ணுறாருல.
கல்லவடை வாங்கிக்கலாம்.
என்ன சாப்பிட்லாம்? ஆ கடல வடை வாங்கிக்கோ. கடல வடை கொடுங்க சேட்டா.
ஆ கல்ல வடை கொடுங்க.
இந்த கடல வடை இருக்குது, வாங்கிக்கலாம் நம்ம.
கல்ல வடை கொடுங்க.
கடல வடை ஆ
வடை இது என்ன சிக்கன் ரோலா?
எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு கடல வடையே கொடுங்க.
சரி இது வேணாம். கல்ல வடை ரெண்டு கொடுங்க போதும்.
ஆ ரெண்டு போதும், கடல வடை ரெண்டு. இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே பூந்து அப்படியே எங்கே பாருங்கள், பாதாம் பிஸ்தா முந்திரின்னு. இப்போ சப்ஸ்கிரைபர் கூட்டிகிட்டு இந்த இடத்துக்கு தான் வரணும். ஒரே இடத்துல டக்கு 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 டக்குன்னு ஒரு எல்லாத்தையும் வாங்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். அண்ணன் கையில் ரெண்டு கடல வடை, என் கையில் ஒரு தண்ணி பாட்டில், மூணு ரியலுக்கு வேலை முடிஞ்சிச்சு. நேராக போயிட்டு வண்டி கிட்ட ஸ்ட்ரைட்டாக தான் பார்க் பண்ணியிருக்கோம். அதை கூட்டிகிட்டு போய் நம்ம ஜிஃபேமை போய் கூப்பிட்டு வந்துடலாம் வாங்க. ஜிஃபேமே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து கூப்பிட்டாச்சு. இந்த நெஸ்டோவிலேயே வேலை முடிச்சிடலாம். பத்தா வரைக்கும் எதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்துலேயே நெஸ்டோ இருந்துச்சு. சரி நெஸ்டோவில் போயிட்டு உங்களுக்கு தேவையான சாக்லேட்ஸ்லாம் வாங்கிக்கிங்க தலைவரே அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அவரும் உள்ளே பூந்துட்டாரு. இப்போ நம்மளும் உள்ளே போகிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புர்த்தக்கால் வாங்கணும், அதாவது ஆரஞ்சு வாங்கணுங்க. ஸோ அதை வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். பார்க்கிங் இங்கே இருந்திருக்கு. ஓகே, ஸோ நெஸ்டோக்கு போயிட்டு இப்போ அங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்னென்ன பொருள் வாங்குறாரு, குட்டி பேக் ஒன்று வாங்கணுமா, வாங்கி அந்த பொருள்லாம் அது உள்ளே போட்டுட்டு சர் சர்னு வருவார். நம்ம அப்படின்னு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவரை கொண்டு போயிட்டு இங்கேருந்து அதுக்கப்புறம் டேரெக்டாக நம்ம ரூமுக்கு கொண்டுட்டு போயிட்டு ஒரு குளியல போட வச்சு சர் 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 சர்னு நேராக ஏர்போர்ட் கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய புது ரூமுக்கு போகிறோம். ஸோ வாங்க நேராக ஒரு ஷாப்பிங் பண்ண வச்சு கூப்பிட்டு போகலாம். நம்ம வந்து நெஸ்டோக்குள்ளே வந்துட்டாங்க. எல்லா கடையும் மேக்ஸிமம் ஆஃப் கடை வந்து பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது. ஈத்து மூடி வச்சிருக்கிறாங்க. லீவுனால மூடி வச்சிருக்காங்களான்னு கேட்டால் அப்போல்லாம் கிடையாது. இதை ஆனில் வச்சிருக்கான் பாரு, அது பெரிய விஷயம். ஆளே இல்லாததுக்கு நெஸ்டோக்கோசரம் மட்டும் இந்த இது ஓடிட்டு இருக்கு. மாதம் மாதம் க வருஷம் வருஷம் கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு இருக்குது. எனிவேஜி ஃபேன்ஸ் வாங்க இப்போ நம்ம நேராக போவோம். நம்ம தலைவர் உள்ளே போயிருப்பாரு. எல்லா கடையும் வந்து அப்படியே மூடி தாங்க இருக்கு. சரி வாங்க பார்க்கலாம். இது என்னடா நெஸ்டோவா நெஸ்டோ கடலான்னு சொல்லி ஒன்றுமே தெரியல. அவ்வளோ பெருசாக இருக்குதுங்க, பயங்கர பெருசு, பயங்கர பெருசு. மேல் பக்கம் இருக்கிற ஒரு ஃப்ளோரை ஃபுல்லாமே இவரே வாங்கிட்டாரு போல இருக்குது. கிட்ட அவ்வளோ தூரம் போகுது, பின்னாடி அது பாட்டுக்கும் போயிட்டு இருக்கு. அடேங்கப்பா, இங்கே தான் இருக்காரு பாருங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. சாக்லேட்லாம் சட்டு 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 சட்டுன்னு அவருக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கிறாரு.
நீங்க எடுத்துக்கிறீங்களா?
ஆ இது நல்லா தான் இருக்கும். ஜுவல்ஸு ஜுவல்ஸு நல்ல பிராண்டு தான். எல்லாம் மிக்சடாக இருக்கும் சாக்லேட் உள்ள.
லக்கேஜுக்கு தகுந்த மாதிரி எடுங்க.
ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ எடை?
நீங்க எவ்வளோ
முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஃபேனில் ஒரு அதில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ, இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கும்.
அது எவ்வளோ இருக்கு இப்போ உங்க பேக்?
வெயிட்டுக்குள்ளே பார்க்கல நான்.
இப்போ முப்பத்தஞ்சுன்னா நீங்க அவ்வளோ பெருசாக வாங்கக்கூடாது, பார்த்து எடுத்துங்க.
ஆ ஆ
ஏன்னா இதே எனக்கு நீங்க எடுத்தது நம்ம நாலு கிலோ அஞ்சு கிலோ வந்து போல இருக்கு.
ஆமாம்,
ஃபேன் லக்கேஜ் ஃபேன் லக்கேஜ் இருக்குல்ல.
இருக்குல்ல, அப்போ என்ன எடுத்து
எடுங்க எடுங்க எடுங்க. தூக்கிட்டு அண்ணனோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோங்க.
இது இது எப்படி பார்த்தாலும் அஞ்சு கிலோ அப்படி
ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது ரூம் கிட்ட தான் இருக்குன்னு சொன்னல, அந்த மாதிரி தான்.
சொன்ன போன
ஸோ இது ஒரு புது ஏரியா. ஆக்சுவலாக இது வந்து ஒரு டெவலப் ஆகி கொண்டு இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும்.
என்ன ஓவர் டைம் செய்யணும்.
ஸோ இப்போது மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம் பள்ளியாசல் தொழுவுறதுக்கு.
ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் முந்நூறுவா சாப்பாடு ஆயிரத்தி இரநூறு. ஆனால் ஓவர் டைம் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா
பள்ளியாசல் ஆக்சுவலாக இந்த வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட தான் இருக்குது. ஸோ நம்ம கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரை வர வச்சு ஷாப்பிங்லாம் பண்ண வச்சு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு.
ஒரு வருஷம் வேற ரெண்டாயிரம் வரும். ஏன் போனஸ் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் காசு போனஸ் ஒரு மாதம்
ஸோ இப்போது போயிட்டு மஸ்து தொழுதுக்கலாம். வீட்டில் பிரியாணி ரெடியாக இருக்குது. சாப்பிட்டுட்டு நம்ம சப்ஸ்கிரைபரையும் சாப்பிட வச்சுட்டு அவரை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வேறு இறக்கி விடணும்.
காசு கூட எல்லாம் கம்பெனி தான் கொடுக்கணும். எல்லாம் இங்கே சார்ஜ் அப்படின்னு நூற்றம்பது ரூபா இருக்கும்.
ரூம் டூர் வெயிட் பண்ணுங்க, ஆவலோட நீங்கள் இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். புது ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி புத்தம் புதிய ரூமு இப்போ காட்டுறேன் வாங்க. ஜி ஃபேமே. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரை நல்லபடியாக இறக்கி விட்டாச்சு.
நல்ல நேரமா இருந்தா ஒரு ரெண்டு மூணு நேரம் லீவு.
தலைவரே கை கொடுங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. எதுனால முடிஞ்சது கூட இருந்து பண்ணிட்டு போனோம்.
போயிட்டு உங்கள் ஃபோன் அடிக்கிறேன்.
ஆமாம், சரி சரி சரி,
ஏர்போர்ட்லேயும் வர்றப்போ கண்டிப்பாக
அந்த துணி நான் பையில போட்டு வைக்கிறேன்,
ஓகே.
ஆ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ அப்புறம் பார்க்கலாம் வரப்ப.
ஆமாம், ஓகே.
ஓகே ஜி, பார்த்து
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் கொடுத்தாரு. ப்ரோ அமௌண்ட் ஏதோ அதிகமாக வாங்கினதா நினைக்கலையே.
சரி சரி, ஐயோ நீங்கள் எனக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி எனக்கு சந்தோஷம் போதும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணி நல்லபடியாக போயிட்டு வாங்க. உங்கள் பயணம் இனிதாக அமையட்டும். ஓகேவா? இந்த அந்த வழியாக உள்ள அழகாக அப்படி கிட்ட போனீங்கன்னா கேட் இருக்கு, அழகாக உள்ளே போயிடுங்க. அந்த பாருங்க டெர்மினல் அந்த மெயின் கேட் அங்கே தெரியுதா எழுதிருக்கு பாருங்க கட்டமா.
ஓகே ஓகே ஆ
அப்படியே அழகாக உள்ளே போயிடுங்க. உள்ளே போனோடனே அப்படியே இந்த பாருங்க இந்த இடத்துல தான் லிஃப்ட் இருக்கு, இது தெரியுதா?
ஓகே, இது மேலே போயிடுறேன்.
அப்படியே உள்ளே போந்து ரைட்டில் வந்தீங்கன்னா அப்படியே லிஃப்ட் அப்படியே கீழே போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே,
ஓகே, நல்லபடியாக போயிட்டு வாங்க. நன்றி நன்றி நன்றி. வரும்போது கால் பண்ணுங்க. ஓகேவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே தலைவரை பார்த்து போயிட்டு வாங்க. ஓகே ஜி ஃபேம். ஸோ தலைவர் கிளம்புறாரு.
ஓகே ஜி, பார்த்து மெசேஜ் பண்ணுங்க.
ஓகே,
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஓகே ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
ஃப்ளைட் என்ன பண்ணுங்க, அப்புறம் இன்ஷால்லா ஸ்ரீலங்கா முடிஞ்சா பண்ணுங்க.
Okay okay
okay, இல்லை உள்ள போயிடுங்க. அங்கே தான் போய் இறங்குது.
ஜி ஃபேமே. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தபூக்லேருந்து இறங்குனாரு.
இருக்கு இருக்கு அது ஏன் இதெல்லாம் இறக்கணும் தான்
ஏய் ஃப்ளைட்லாம் பாருங்கப்பா,
இப்படி வர்றதுக்கு தூரமா வர்றதுக்கு தான் ஒன்றும் இல்லை, இது அங்கே தான் போவோம் அப்படின்னு.
சூப்பர் அப்பு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தபூக்லேருந்து இறங்குனாரு.
இப்போ பாரு,
தபூக்லேருந்து ரியாத் வந்து இறங்குனாரு அது நக்கல் ஜமாய் பஸ் ஸ்டாப்பில். அங்கேருந்து நம்ம அவரை பிக்கப் பண்ணி அங்கேருந்து நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு போய் ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் கூட நின்று வாங்கி கொடுத்து பேக் வாங்கி கொடுத்து பேக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு கொண்டு போய் அவரை குளிக்க வச்சு ரூம் எல்லாம் ரெடி பண்ணி பக்காவாக அவரை ரெடி பண்ணி அழகாக கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டாச்சு ஜெய்ஃபேம்.
அவர் இறங்கி அங்க போயிடுச்சா நம்ம இப்படி போறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். அது அந்த பயிர் தான் அதுல சீக்கிரம் இறங்கிடும்.
ஓகேவா? ஸோ வெளியூர்லேருந்து யாராவது வரீங்க, ரியாத்லேருந்து ஃப்ளைட் இருக்குது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்லாம் பார்க்காதீங்க, நான் இருக்கிறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இல்லை உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னா வராங்க, இங்கே யாரும் தெரியாது, பட் கம்பெனி ஃப்ளைட் இங்கேருந்து போட்டுருச்சு, கபில் ஃப்ளைட் இங்கேருந்து போட்டாப்ல அப்படின்னா எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஜஸ்ட் கலாட்டா is here. ஓகேவா? So no fear.
இப்போ உங்களுக்கு வாங்க
ஆமாம், தைரியமாக வாங்க. ஒன்றுக்கு மூணு வண்டி இருக்குது, தாராளமாக கொண்டு போய் உங்களை விட்டுட்டு வரலாம் பெஸ்ட்டு ப்ரைஸில். ஸோ வாங்க. அவர் வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டி தான் நான் கேட்டேன், ஒன் ஃபிஃப்டியே கொடுத்தாரு. இப்போ நீங்கள் எதுக்கு ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏன்னா நம்ம இங்கேருந்து அசீசியா வரைக்கும் போய் அங்கேருந்து அவரை கூப்பிட்டு அங்கேருந்து சூப்பர் மார்க்கெட்லாம் கூட்டிகிட்டு போய் எல்லாம் ரெடி பண்ணி அங்கேருந்து நம்ம ரூமுக்கு வந்தோம். அப்புறம் அங்கே ரூம்லேருந்து ஃபுல்லாக அவரை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்து அங்கேருந்து அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு, என் ரூம்லேருந்து வந்து ஏர்போர்ட்டுக்கே கரெக்டாக எயிட்டி ரியால் வந்துடுது. ஸோ மீதி இருக்கிற சார்ஜஸ் வந்து அங்கே நம்ம ரவுண்ட் அடித்து வந்தது தான். ஸோ மற்றபடி நான் வெயிட்டிங் பண்ணதோ அவர் கூட சேர்ந்து ஷாப்பிங் பண்ண டூ ஹவர்ஸ் கிட்ட அலைஞ்சோம், அவர் கூடயே அலைஞ்சு நின்று ரெண்டு மணி நேரம் கிட்ட நின்று அவர் கூட அலைஞ்சேன்.
ஏரியா கூட மாதிரி தெரியல, ஒரே ஒரே
அதுக்காகலாம் எந்த ஒரு காஸ்ட்டுமே போடலை. ட்ராவலிங்க்கு என்ன காஸ்ட் வந்துச்சோ அதை மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்ணோம், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை.
ஏரியா கூட மாதிரி.
நாலு இருக்கிறது அஞ்சு இல்லை, அஞ்சு இருந்தால் தான் இன்னொரு நாலு.
ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, பிரியாணி ரூமில் ரெடியாக இருக்குது. அவரை எவ்வளோ சாப்பிடுன்னு சொன்னோம், கேட்கவே மாட்டேன்ட்டாரு. சரி, அதனால் அவரை விட்டுட்டு வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். இப்போ நேராக நம்ம போயிட்டுருக்கோம் ரூமுக்கு, வாங்க போகலாம். சுஜி ஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட வந்துட்டோம். கொத்து பிரியாணியை, அடுக்கு பிரியாணி, தம் பிரியாணி. அது தம் பிரியாணி, அடுக்கு பிரியாணியா?
ம் தம் பிரியாணி அடி பிரியாணி எல்லாம் ஒன்று தான், ஒரு தத்துவம் ஒன்று.
தம்மு அடுக்கு எல்லாம் சேர்த்தே சொல்லலாம். இந்த பிரியாணியை தம் வச்சு எடுத்திருக்கோம்.
தம்மு தான், அது தம்மு எடுக்கணும்.
ஸோ இந்த தம் பிரியாணி இப்போ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட போகிறோம். Actually this is chicken biryani. நிறைய பேர் இப்போ சொல்லுவாங்க, ப்ரோ எதுக்கு சோஃபாவில் போடுறீங்க ப்ரோ? சூடு இல்லை கைஸ், தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோவா சூடு இல்லை, இல்லைன்னா ஆவியே பறக்கும். நம்ம போயிட்டு பிரியாணி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரை போயிட்டு ஏர்போர்ட் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி பிரியாணி செய்யணுன்னா ட்ரைனிங், நிறைய ட்ரைனிங் வேணும். ஏகப்பட்ட பிரியாணி அடித்து குழச்சி தீய வச்சதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷனே நமக்கு வந்திருக்கு. வாங்க இப்போ இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூம் டூரை பார்ப்போம். மேம் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டாச்சு பிரியாணியை. நல்லா பக்காவாக ஒரு புடி புடின்னு பிடிச்சாச்சு. ஸோ முதல் அண்ணனோட வண்டி இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நானும் அண்ணன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி இங்கே நிற்கிது. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா காஃபி உள்ளே இருந்துருச்சா? இருக்கு, ஐஸ் கட்டி இருக்கு. ஸோ this is அண்ணனுடைய நியூ ரூம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு இஸ்திராங்க இது. ஸோ இந்த இஸ்திரா தான் இது, ஓகேவா? இப்போ இந்த இஸ்திராவை ஒரு போர்ஷனில் ரூமாக ரெடி பண்ணி இதை இதை வருஷத்துக்கு எவ்வளோ வாடகை? பத்தாயிரம் ரியால் வந்து இதுக்கு வருஷத்துக்கு வாடகை. ரூமோட என்ட்ரன்ஸு முதல்ல உள்ள பூந்த உடனே அப்படியே பெட்ரூம் வந்துருச்சு, அப்படியே கிச்சன் வந்துருச்சு, அப்படியே பாத்ரூம் வந்துருச்சு. ஸோ this is room, அவ்வளோதான். படுக்கணும்னு நினச்சா ஒரு ஆள் சும்மா எமர்ஜென்சிக்கு படுக்கலாம். ஆனால் ரெகுலராக தங்குற அளவுக்கு இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்க முடியும். நிற்கும் போதே உங்களுக்கு தெரியும், மூணு பேர் இப்போ நிற்கிறோம். இங்கே பாருங்க, ரூம் அடைச்சிக்கிச்சு, அவ்வளோதான். ஒருத்தங்க அந்தாண்ட போகணும்னா இன்னொருத்தங்க நவுந்தா தான் இன்னொருத்தங்க அந்த பக்கம் போக முடியும். ஸோ இதுதான் கான்செப்ட். என்னடா இவ்வளோ சின்ன ரூமாக இருக்குது, பழைய ரூமாவது பெருசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இதை காமிக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரூம் எல்லாம் கிடைக்குன்றதுக்காக தான் சொல்ல வரேன்.
ம் ஆனால் இது ஒரு ஆளுக்கு பெரிய ரூம்.
இது வந்து ஒரு ஆளுக்கு பெரிய ரூம் தான், போதுமான ரூம் தான். இந்த பக்கம் வந்தோம்னா ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு, இதில் நமக்கு தேவையான குட்டி ஃப்ரிட்ஜு, அப்படியே கிச்சனு.
ம் ஆறு இருக்கும், இதுக்கு இருக்கும்.
இந்த சந்தில் இப்படி இங்கே பாருங்க, நான் இப்படியெல்லாம் போக முடியாது, டேபிள் இடிக்குது, இப்படி தான் போய்க்கணும். பாத்திரத்தை இப்படி கிராஸாக நின்று கழுவிக்கணும். எப்படி இப்படி கிராஸாக நின்று நான் இப்படியே கழுவிக்கணும். அப்படியே வீடியோ புடியேன்.
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நான் கிராஸாக நின்றுட்டு தான் கழுவிக்கணும், அப்படியே சமைச்சிக்கணும், அப்படியே கழுவிக்கணும். அப்படியே இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாஷ்ரூம் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் முதல்ல மெட்டீரியல் வந்து இது பிளைவுட்டு, இது வந்து அலுமினியம், அலுமினியம் ஃப்ரேமு. அப்படியே வாஷ்ரூம் பண்ணிட்டீங்கன்னா இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிக்கணும் போய்க்கணும். உள்ளே நின்று காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான். நல்லா நிற்கணும்னா இப்படி தான் மூடிட்டா கொஞ்சம் இந்த பக்கம் ஓட்டா லைட்டாக கேப் இருக்குது, பார்த்தாலே தெரியும் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்றது. கீழே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ this is room. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வருஷத்துக்கு பத்தாயிரம் ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே ஒரு காட் போட்டிருக்காங்க, சிங்கிள் ஆள் மட்டும் தான் படுக்க முடியும். கீழே அண்ணனுடைய பேக்லாம் வச்சிருக்குது. தண்ணி கேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் இப்படி வெளியே வச்சிருக்கு. Because வேற இடத்துல வைக்க இடம் இல்லை. இதை விட கொஞ்சம் பெரிய ரூமாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வாடகை எகுறும். இதுக்கே பத்தாயிரம் ரியால். நினச்சி பாருங்க. என் கை இன்னும் கொஞ்சம் தான் தெரியுதா, இன்னும் கொஞ்சம் தான் அப்படி லைட்டாக தொட்டுட்டுனா ஒரு இன்னும் ஒரு ஜான் தான். சரி, நான் கை விரிச்சாதான் என் ரூமு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஜி ஃபேம் ரூமே. நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்கு அப்படின்றத, ஓகேவா? ஸோ புது ரூம் ஆனால் ஆக்சுவலாக இது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இங்கே கூட இதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக டான்ஸ் செட்டுடைய ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன் ஏசி ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சின்னதாக நம்ம ஒரு இந்த மாதிரி நம்மளே ஒன்று செட்டப் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் வச்சு கொடுக்கல, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு டிரைவர் வச்சுட்டாப்ல. அந்த டிரைவர் யாருன்னு கேட்குறீங்களா? இவங்க வீட்டில் வந்தவங்க தான், அண்ணனோட பையனோட வீட்டுக்கு வந்தவங்க, கஃபீலோட பையன் வீட்டுக்கு வந்தவங்க. அவரு பயப்படுறாரு ஓட்டுறதுக்கு, திணறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அண்ணனை வந்து இப்போ இங்கே அனுப்பிட்டாங்க. அமீர் நீயே வந்து எனக்கு ஓட்டு, அந்த பையன் ரொம்ப பயப்படுறான், அவன் அங்கே போட்டும் நீ இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி இப்படி கூப்பிட்டாங்க. பட் இது டெம்பரரிக்காக கூப்பிட்டுருக்காங்களா பர்மனெண்ட்டாகவே கூப்பிட்டுட்டாங்களான்றதெல்லாம் தெரியல. அப்புறம் அவர் கஃபீலுக்கு காஃபி வாங்கிட்டு சொன்னோடனே கோல்ட் காஃபி ஐஸ் கட்டியோட இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த கோல்ட் காஃபி அப்படியே குடிச்சிட்டு இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான் ஜிஃபேம். ஸோ this is room, இவ்வளோ தான் புது ரூமு, ஓகேவா? இதை பற்றி உங்களோட கருத்து கணிப்பு என்னன்றதை சொல்லுங்கள். ஒரு குட்டி ரூம் டூர் உடனே முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? அவன் அவன் ஒரு ரூம் டூருக்கு ஒரு தனி வீடியோவே போடுவான், நம்ம எல்லாத்தையும் கலந்து கட்டி போட்டுருவோம். சரி ஓகே, காஃபி குடிச்சிட்டு கிளம்புவாங்க, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் அண்ணனுக்கும் டியூட்டி வந்துடும். டைம் கேட்டு டைம் கேட்டிருக்கு, மூணு மணிக்குள்ளே வந்துடணும். மணி இங்கே ரெண்டு ரெண்டு ஆக போகுது. கிளம்பலாம் ஜிஃபேம், வாங்க போகலாம்.
டிராஃபிக் கொஞ்சம் வேற போயிருந்தா
இதுக்கு மேலே டிராஃபிக்கும் ஆகிடும். Let's go. Okay சரி, பாரு பாரு போயிட்டு போயிட்டோம். ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க இப்போ நம்ம வண்டியில் உட்காந்தாச்சு. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு கிளம்புவோம். சரி பாரு, பை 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 பை. ஆ okay G fame, வாங்க. ஏரியா வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு அவுட்டரான ஏரியா தாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நைட்லலாம் கொஞ்சம் டேஞ்சர் தான், பட் நம்ம தான் பார்த்து சேஃபாக இருந்துக்கணும். ஜி ஃபேமே, ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து இப்போது பெட்ரோல் போட போகிறோம். ஸோ எவ்வளோன்னு தெரியல. அல்த்ரீஸ் பெட்ரோல் பங்க்கில் தான் நம்ம அடிக்கடி போடுறது. அது என்னன்னு தெரியல, லக்கு நம்ம பெட்ரோல் போடுறப்பெல்லாம் அல்த்ரீஸ் தான் நம்ம கண்ணில் மாட்டோம். எவ்வளோக்கு ஏறுது பெட்ரோலு, எவ்வளோ ரேட் போயிட்டுருக்கு பாரு, ரெண்டு ஏழு பதினெட்டு பைசா தான் போயிட்டுருக்கோம். ஒன்றும் இதில் புதுசாக பார்க்குறதுக்குலாம் இல்லை.
ம்
எல்லா பெட்ரோல் பங்க்லையும் இந்த மாதிரி ஒரு கடை ஆயில் மாற்றுறதுக்கு, டயர் சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு சொல்லி எல்லா பெட்ரோல் பங்க்லையும் அப்படியே செட்டாகவே இருக்கும். அப்படி ஒரு பக்கம் வந்துட்டோம்னா நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை, பெட்ரோல் பங்க்னா வெறும் பெட்ரோல் பங்க்குன்னு. அது என்னன்னு தெரியல, அரபு கண்ட்ரியில் நார்மலாகவே இங்கே வந்துட்டோம்னா எல்லாமே ஒரு செட்டாகவே ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி தெரியல. பட் அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல இல்லையா? அப்படியே வரோம் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே ஆயில் கீர் மாற்றினா மாற்றிக்கலாம், டயர் கீர் மாற்றினா மாற்றிக்கலாம், கடையில் ஏதாவது பொருள் வாங்கணும்னா பொருள் வாங்கிக்கலாம், அப்படியே டயரில் ஏர்லாம் செக் பண்ணிட்டு அப்படியே நம்மளோட ட்ராவலை கண்டினியூ பண்ணலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இத்தனைக்கும் நம்ம ஊர்ல ஏர் ஃப்ரீ இங்க.
நம்ம ஊரெல்லாம் ஒரு டயருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு எப்படின்னா ஐம்பது.
ஆமாம், இங்கே ஏர் ஃப்ரீல ஒரு சில இடத்துல ஏர் காசு வாங்கிக்கிறாங்க. நம்ம ஊர்லேயுமே ஆக்சுவலாக கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அது ஃப்ரீ தான்.
ஆமா, ஆனா வச்சுக்கிறது அப்படி இல்ல.
பட் அங்கே உட்காடுறாங்கல்ல.
இங்க டோட்டலாவே எந்த கடைக்கு போனாலும் சரி, பஞ்சர் கடைக்கு நார்மலா பிரைவேட்டா போனாலும்
ஆமாம், பஞ்சர் கடைக்கு போனாலுமே நார்மலாக போய்ட்டு காற்று பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆஸ் பர் ரூல்ஸ் காற்று வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரீ தான்.
இங்க காத்து பெரிய
பட் நம்ம ஊரில் தேர்ட் பார்ட்டிகிட்ட வெளியே போனாலும் பங்கில் இல்லாமல் வெளியே போய் பிடிச்சாலுமே ஒரு டயருக்கு நாலு டயருக்கு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படின்ற மாதிரிலாம் வசூல் பண்ணிக்கிறாங்க.
ஒரு டயருக்கே பத்து ரூபா. ஆமா, நாலு டயருக்கெல்லாம் இரு நாற்பது ரூபா இருபது ரூபா.
இருபது ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி வசூல் பண்ணுறாங்க. எவ்வளவோ பட் பைசா வசூல் பண்ணுறாங்க, அது ஒன்று இருக்குது. எனிவே ஸோ வாங்க ஜிஃபேம், நேரா இப்போ வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் மீட் பண்ணலாம். செல்லக்குட்டி நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வரோம், வெயிட் பண்ணு ஜி ஃபேமே. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆயிடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி நிறைய வேலை கஃபில் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம வந்து ஷூட் பண்ணல, வெட்டியாக எதுக்கு ஷூட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கடா போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக போகிறோம். மதியம் பிரியாணி அங்கே நடன ரூமில் சாப்பிட்டாச்சு. அதுக்கான காசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாங்கள் ஷேரிங் பண்ணி போட்டுக்கிட்டோம். சம்திங் ஒரு முப்பது ரியால் தான் வந்துச்சு மொத்தத்துக்கே அந்த பிரியாணி செஞ்சதுக்கு. மீதி பிரியாணி இருந்துச்சு, அண்ணா வந்து எடுத்துகிட்டு போதா அப்படின்னு சொன்னிச்சு. பட் நம்ம எடுத்துகிட்டு வரல, சரி நீ வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. ஸோ இப்போ பங்காளி ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே போவோம். ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சிம்பிளாக சாப்பிட்டுட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பருப்பு சாதம் வச்சுட்டு மீன் இருக்குல்ல அந்த பொரிக்கிறதுக்கு, அதை அப்படியே பொரிக்கிற மாரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்சிக்கலாம் ஏதாச்சும் ஒரு செஞ்சு, ஓகேவா?
ம்.
அப்புறம் நாளைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதால வியாபாரத்துக்கும் போகணும். வியாபாரத்துக்கு நாளைக்கு நம்ம ஒரு பத்து மணிக்கு மேலே போகணும்னு வச்சுக்கோங்களேன். தாராளமாக ஒரு நாலு மணிக்குள்ளேயே ஒரு மூணு மணிக்குள்ளேயே ஒரு நூற்றம்பது டு இரநூறுவா வந்து பார்க்கலாம் அன்றைக்கி. ஏன்னா லாஸ்ட் சனிக்கிழமை எனக்கு நல்லா ஆர்டர் வந்துச்சு, அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த செஃப்ஸில் புதுசாக கம்பெனியில் போட்டோன்னு சொன்னல, அது இன்னும் எனக்கு ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் ஆகி வரல. வந்த உடனே அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுவோம். ஸோ வாங்க ஜிஃபேம், இப்போதைக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கிளம்புவோம். ஃபேமே வண்டியை பார்க்கிங் போட்டு கிளம்பியாச்சு நம்ம. இப்போ வாங்க போகலாம். நேராக அந்த பங்காளி ஹோட்டல் இங்கே கிட்ட தான் இருக்குது. நான் குறிப்பாக இவங்கள்ட்ட ஹலீம் ட்ரை பண்ண தான் வந்திருக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் ஹலீம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த காலத்து வண்டின்னு தெரில, இங்கே ஒன்று நிற்கிது. உங்களுக்கு இருட்டில் தெரியுதா இல்லைன்னு சொல்லி தெரியல. ஆ பார்ப்போம். பங்காளி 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 பங்காளி. தண்ணி பார்த்தீங்களா, லாரி கொண்டு வந்து அதில் மோட்ரு, அதுக்கு பைப்பு ப்ராப்பராக அதில் வச்சு ப்ராப்பராக சப்ளை பண்ணுறீங்க. எனி டைம் எப்போ வந்தாலும் இந்த கடையில் கூட்டமாகவே இருக்குதுப்பா. என்ன தாண்டா இது கதை, ஒன்றுமே புரியல. பட் டேபிள் நமக்கு நிறையவே காலியாக தான் இருக்குது. சரி போய் உட்காந்துக்க வேண்டியதான், வாங்க. ஸோ ஹோட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இங்கேருந்து இப்போ நம்ம ஹலீம் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஹலீம் நல்லா இருக்குது இவங்கள்ட்ட. ஆ சாரி இவங்கள்ட்ட நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நான் பார்த்த ஹோட்டல்லேயே இவங்கள்ட்ட பொதுவாக இவங்களுடைய மற்ற ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியல. பட் இவங்கள்ட்ட எல்லா ஃபுட்டுமே நல்லா இருக்குது. ஸோ ஹலீமும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல என்ன வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ ஹலீம் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. எலுமிச்சம்பழத்தை அப்படியே புளிஞ்சு விட்டு அதில் சாப்பிட்ணும், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சிங்கை பண்ணிடுவோம் அழகாக. இந்த கொத்தமல்லி அது இதுன்னு எத்தனை பீஸு, ஒரு பீஸு ரெண்டு பீஃபு, ரெண்டு பீஸ் பீஃபு, மூணு பீஸ் பீஃபு, நாலு பீஸ் பீஃப் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வாவ், செம்ம. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரொட்டி, ரெண்டு ரொட்டி அப்படியே இறக்கி வச்சு இப்போ பிச்சு நம்ம போட்டு சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் நல்லா இருக்கு ஜிஃபேம், பிரமாதமாக இருக்கு. நல்லா இருக்குல்ல அலிமு? அந்த உரப்பு ரொம்ப இதாக போடாமல் அந்த
யாருமே இல்லை, இப்படிதான் இருக்கணும்.
ம் பர்ஃபெக்ட். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. அப்படியே ஃபைனலாக ஒரு மினி கப்பில் ஒரு டீயை வாங்கி ரெண்டாக ஷேர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கிளம்புறோம். ஹலீம் வந்து நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து ரேட்டு தான் கொஞ்சம் ஒரு ரியால் ரெண்டு ரியால் மற்ற இடத்தோட அதிகமாக இருக்குது. பட் டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதால மனம் திருப்தியாக தான் இருக்குது. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இன்றைய டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படுத்து தூங்குவோம். அண்ட் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வியாபாரத்துக்கு நம்ம கிளம்பணும். So yes, it's resting time. மறக்காம நீங்கள் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. சவுதி அரேபியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. ஓகேவா? உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு கூடயும் நம்ம சேனலை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க. Okay, let's go G fam. அடுத்த வீடியோவில் மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாம். அண்ட் உங்களோட கருத்து கணிப்பு, அண்ணனோட ரூம் பற்றி, அதோட வாடகை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட அது வந்து பார்த்தீங்கன்னா அது வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை அந்த இடத்துக்கு, அந்த வீட்டுக்கு மட்டும், சாரி அந்த ரூமுக்கு மட்டும் வருதுங்க. ஓகே, அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமை கம்பேர் பண்ணக்குள்ள ஒரு நாலு மடங்கு இந்த ரூம் ஜாஸ்தி, பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ஒரு மூணு ரூம் இங்கிறது தான் இந்த ஒரு ரூமு, அண்ணனுடைய ஒரு ரூம் இது. ஓகேவா? நல்லா பார்த்தா அப்படியே லைனாக இங்கே இந்த ஆள் இப்படி படுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஓகே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். காலைல எந்திரிக்கணும், மணி ஒன்றாயிடுச்சு. Bye bye.